Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, வாரத்தில் மூணு டைம் வந்து hair dye அப்ளை பண்ண சொல்கிறீங்கக்கா. அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஈஸியான ஹேர் டையாக வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கள் முடியும் சீக்கிரமாக கருப்பாகணும், அந்த மாதிரி வந்து ஒரு hair dye சொல்லுங்கன்னு சொன்னீங்க. ரொம்பவுமே வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்பவுமே ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஹேர் டை. இது வந்து நீங்கள் அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். அஞ்சே நிமிஷத்துல இந்த hair dye வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட எஃபெக்ட் கலரு எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறேன், பார்த்தீங்களா எந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் முடியில் போட்டுட்டு ஒரு மணி நேரம் மட்டும் இதை பாருங்கள். நான் வந்து இப்போது கையில் அப்ளை பண்ணியிருக்கேன். இன்ஸ்டண்ட்டான hair dye தான். ஆனால் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்ப முடி வந்து நல்லா கருப்பாயிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணக்கூடியது. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கேள்விக்காக தான் இந்த hair dye வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது சீக்கிரமாக உங்களை முடியை வந்து கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நம்ம முடியை வந்து நல்லா ஒரு இந்த ஹேர் ஃபால் கண்ட்ரோலு, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி வந்து அடர்த்தியாகவே இல்லை, முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, அதுக்கப்புறம் நெத்தி முன்னாடி மட்டும் எங்களுக்கு வந்து அதிகமாக வெள்ளை முடி இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இதை வந்து ஈஸியாக நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்பவுமே ஒரு எஃபெக்ட் எஃபெக்டான ஒரு hair dye தான். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம எப்படி இப்போ ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளான பொருளை வச்சு இதை நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு வந்து டக்குன்னு ரெடி பண்ணுற மாதிரி hair dye சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது சிம்பிளாக இருந்தாலுமே இது வாரத்தில் நீங்கள் மூணு டைம் வந்து யூஸ் பண்ணுறப்போ நல்லா வந்து முடி உங்களுக்கு கருப்பாக சேஞ்ச் ஆகி சூப்பராக நிரந்தரமாக நம்மளுக்கு கருமையாகும். முடியும் நல்லா வளர்ச்சியாகும், அடர்த்தியாகவும் இருக்கும். எப்போவுமே முடி நம்மளுக்கு வந்து வெள்ளை முடி நல்லா சூப்பராக வந்து கருப்பாகவே இருக்கும். ரெண்டு மாதம் ஆனால் கூட கருப்பாகவே இருக்கும். ஆனால் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான ஒரு பொருளை வச்சு ஈஸியான hair dye தான். இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு டைம், ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி வந்து போட்டுட்டு வந்தீங்கன்னா நல்லா கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு இப்போ தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுடர் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனு, இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து காப்பி பவுடர் எடுத்திருக்கேன். நான் வந்து சன்ரைஸ் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு வந்து எந்த இது இருக்கோ அதை வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் ப்ரூ காப்பி தூள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம்.
இது கூட கருஞ்சீரக பவுட்ரு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு பொடி பண்ணிங்கன்னா அதோட பவுட்ரு நம்மளுக்கு கிடைக்கும். நிறையா டைம் வந்து சொல்லியிருக்கேன் நான். இந்த கருஞ்சீரக பவுட்ரை வந்து எல்லா ஹேர் டைலையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் இப்போது ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கருஞ்சீரக பவுட்ரு வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உடனே நம்ம instant ஆக வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆவரேஜாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஃபி பவுட்ரு, ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் அதோட பொடி வந்து நல்லா வறுத்து நல்லா பொடி பண்ணி சலிச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பே வலுவலுன்னு ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு கிடைக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. அடுத்ததாக ஆலோவேரா ஜெல்லு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ரெடிமேட் ஜெல் எடுத்தால் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல்லு வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிராண்டில் ஒயிட்டு இருக்கு இல்லையா, ஒயிட் ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி இந்த ஜெல்லையும் நம்ம ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த ஜெல்லு ஒரு ஸ்பூன் எடுத்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் வந்து ஆலோவேரா எடுத்ததை இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தேங்காய், எந்த தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பாருங்கள், நான் வந்து இந்த தேங்காய் எடுத்திருக்கேன். செக்கெண்ணெய் இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்ளை பண்ணுற அளவுக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து இதை நல்லா அடித்து கலக்கி விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா மட்டும்தான் அதை நல்லா வந்து கலந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு அடர் கருப்பாக நம்மளுக்கு கிடைக்கும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நம்ம காப்பி பவுடர் எந்த கலரில் போட்டோம், இப்போ எந்த கலரில் நல்லா கருப்பாக இருக்குது பாருங்கள். இது அது மட்டும் இல்லைங்க, இந்த முடியில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா முடியில் அப்படி வந்து பிடிச்சிக்கும், ரொம்ப சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். நல்லா இது ஒரு மணி நேரம் ஃபுல்லாக வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க அப்ளை பண்ணிவிட்டு. பாருங்கள் கலந்தாச்சு. இப்போ நான் கையில் விரல் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, பார்த்தீங்களா? ஈஸியான மெத்தேடு. ஆனால் உங்களுக்கு வந்து இது பலன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப எஃபெக்டான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணி வாரத்தில் மூணு டைம் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம முடியை வந்து நல்லா கருப்பாக்கிக்கிறதுக்கு இந்த காப்பி பவுடர் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு. காப்பி பவுடரு, டிக்காசனு, டீ தூள் டிக்காசனு இதெல்லாம் இல்லாமல் நம்ம hair dye வந்து நம்ம போடுறதே கிடையாது. எல்லாத்துலேயும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதனால தான். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம போட்ட செகண்ட்லேயே நல்லா கையில் வந்துங்க பாருங்கள், கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எதுவுமே பண்ணல, இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு பிளாக் கலர் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் நீங்கள் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நார்மலான மைல்டான ஷாம்பு போட்டு குளிச்சுக்கோங்க. ஏன்னா இது தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு இருக்குன்னு சொல்லு சொல்லுவீங்க இல்லையா, அதனால் வந்து சீவக்காத்தூள் அப்படி இல்லைன்னா ஷாம்பு அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராகவே உங்களுக்கு செம்மையாக நீங்கள் ஈஸியாக கேட்டதுனால இந்த hair dye வந்து நான் அப்லோட் பண்ணேன். கண்டிப்பாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம்.